ஆடிப்பெருக்கு வழிபடும் முறை. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும். ஆடிப்பெருக்கன்று நதிகளை வழிபடுவதன் மூலம் நீர்வளம் பெருகும். புத்தாடை அணிந்து பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம் மற்றும் தயிர் சாதம் முதலான பதார்த்தங்களை எடுத்து சென்று நதிக்கரைகளில் அமர்ந்து நதிகளை தாயாக கருதி பூஜித்து குடும்பம் குடும்பமாக உறவுகளோடு ஒன்று சேர்ந்து அன்போடு உறவாடி அன்றைய பொழுதை மகிழ்ச்சியாக விருந்துண்டு மகிழ்வார்கள். குழந்தைகள் அலங்காரம் செய்து தேரினை வீதியில் ஊர்வலமாக இழுத்துக்கொண்டு ஆற்றங்கரை வரைக்கும் செல்வார்கள். இந்த தினத்தில் செய்யப்படும் மங்கள காரியங்கள் பன்மடங்கு பலன் தரும் என்பது ஐதீகம். இத்திருநாளில் பெண்கள் ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் வாழை இலை விரித்து பிள்ளையார் சிலை வைத்து அதன் முன்பு அகல் விளக்கேற்றி வைத்து வழிபடுவார்கள். ஒரு முறத்தில் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, ரவிக்கை துணி, காதோலை, கருகுமணி, மாங்கல்ய சரடு என்று அனைத்தையும் வைத்து மற்றொரு முறத்தில் மூடி எடுத்து செல்வர். ஆற்றங்கரையில் இவற்றை வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரமேற்றி வணங்குவர். கணவனின் நலனுக்காக பிரார்த்திக்கும் ஒரு நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். காதோலை கருகமணி காப்பரிசி வைத்து பூஜை செய்யும் கன்னிப்பெண் சீக்கிரமே நல்ல கணவனை அடைவாள் என்பது நம்பிக்கை. தானிய அபிவிருத்தி அருளும் அம்பிகையை பெண்கள் வம்சவிருத்தி வேண்டி வழிபாடுகள் நடத்துவார்கள். குலம் விளங்க நல்வாரிசுகள் அமைய அம்பிகையை மனமுருகி பிரார்த்தனை செய்வார்கள். ஆடிப்பெருக்கு தினத்தன்று விரதமிருந்து வீட்டிலும் நாம் செய்யும் பூஜை செல்வத்தையும் அமைதியையும் பல மடங்கு பெருக அருள் புரியும்.